Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Neeya Naana பற்றி எல்லாருக்கும் தெரியாத உண்மைகள்லாம் சொல்கிறேன். மூணாம் தேதி வந்து eleven to five thirty shooting. நாங்கள் நான் வந்து சிறப்பு இருந்தேன் கடைசியாக அந்த ரெண்டு சைடும் பார்த்து சம்மரைஸ் பண்ணுறது. One plus one equal to two நான் சொல்கிறேன், plus one equal to three நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அப்புறம் நீங்கள் தான் அதை ப்ரூவ் பண்ணணும். ஆனால் விவாதம்ல வந்து
எதனால டெலிகாஸ்ட் பண்ணல சார்? இப்போ
டெலிகாஸ்ட் ஆகாததுக்கு காரணம் வந்து ஒரே ஒரு காரணம் தான், அழுத்தம் தான். எதனாலனா neeya naana issue தான் வந்து விஜய் டிவிக்கு ப்ராஃபிட்டபிள் ஷோ. அப்படி இருக்க சூழ்நிலையில three language policy வந்து தமிழ் சேனல் டிபேட்ல எப்படி இருபதாயிரம் வியூ தான் வரணும், அதுக்கு நாற்பதாயிரம் வியூ வருது. ஏன் அவங்க போடாமல் இருக்கணும்?
டைரக்டா கோபிநாத் கிட்டே பேசினதா வந்துட்டும் ஒரு சில கருத்துக்களும் வருது.
பிஎம் வந்து பேசியிருக்கலாம். ஏன்னா நிறைய ஜேர்னலிஸ்டே கூப்பிட்டு நேராக பிஎம்ல வந்து ஃபோன் வந்து பேசுறாங்க.
பாஜக சார்ந்த அலிஷா அப்படின்ற ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அது முழுக்க முழுக்க திராவிடர்களால வந்து உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. தமிழ் வெர்சஸ் ஹிந்தின்ற மாதிரி தான் இது போச்சு. மும்மொழி கொள்கைன்ற மாதிரி கொண்டு போகவே இல்லை.
தமிழ்நாட்டில் அறுபத்தி மூணு கட்சி இருக்கு. அந்த கட்சி வந்து திமுகவோட ஐடி விங்கோட சின்னது. அந்த கட்சியில் இருக்கிற நூறாவது ஆளை பத்தி நீங்க கேட்டு அதுக்கு நான் ஏன் பதில் சொல்லி அதை ஏன் நான் ப்ராப்ளம் அடைய வைக்கணும்?
இல்ல சார், அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு பக்கமா போட்டது உண்மையா பொய்யா
சார் யார் வேணாலும் என்ன வேணாலும் சார் இல்லை சார் பதில் சொல்லலாம் சார். அந்த கட்சியில் இருக்கிற நூறாவது ஆளை பத்தி நீங்க கேட்டு அது நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கணும். மோதியை கேட்டு அப்பா neeya naana issue எப்படி நடக்கலாம்னு கேட்டா நிஜமா சொல்லுவாரு, ஹமாரே ஆத்மிகோ பெட்தா போனோ சைட் அப்படிம்பா. ரெண்டு சைடு எங்க ஆளுங்களை உட்காரவை. அவன் வந்து நல்ல வேலிட் பாயிண்டா கொடுப்பான். ஸ்லீப்பர் செல்லா இருக்கிற பாஜக காரன் இரண்டு மொழி கொள்கைக்கு தப்பான பாயிண்டா கொடுப்பான். ஸோ மக்கள் மைண்ட் வந்து ஒரு ப்ரொபகேண்டா ஸ்ப்ரெட் பண்றது. எதனால மூணு மொழி கொள்கை சிறப்பு, அந்த மாதிரி ஒரு ப்ரொபகேண்டா நடத்தினா மோடி வந்து கைத்தட்டுவார். இது நியூட்ரலா ஒரு ஷோ இருந்தால் அது அவங்களுக்கு பிடிக்காது. பாஜக என்ன நினைக்கிறான்னா, யார் யாரெல்லாம் வந்து இரண்டு மொழி கொள்கை ஆதரிக்கிறாங்களோ அவங்க திமுக காரனும், யார் யாரெல்லாம் மும்மொழி கொள்கை ஆதரிக்கிறாங்களோ அவங்க பாஜக காரனும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு தேசிய மொழியே கிடையாது. எல்லா தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் எல்லா மொழிக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் தான். போய் யார் வேணாலும் போய் படிச்சுக்கலாம், யாரும் தடுக்கிறது இல்லையே. அனந்தன் ஐயா என்கிட்ட தனியாக கேட்டிருந்தா வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு பாயிண்ட் நானே சொல்லியிருப்பேன் மும்மொழி கொள்கை. ஏன்னா ஆ அவங்க கேட்கல.
நீங்க எடுத்து கொடுத்துருப்பேன் சார்.
நான் அப்பதான் நான் விறுவிறுப்பா போவோம். அதை விட நான் இன்டெல் கம்பெனியில் நான் ஹிந்தியில தான் இன்டர்வியூ நடந்ததுன்னா பாக்குறவன் சிரிக்க மாட்டானா? அது கோபிநாதா பேச சொன்னாரு, இல்லை நாங்க பேச சொன்னோமா?
Arrowroots வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட salem dharanidharan சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேங்க, சிறப்பாக இருக்கேன்.
ஆக்சுவலாக ஒரு இந்த ஒரு ஒரு நாலு அஞ்சு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ஃபுல்லாமே வந்துட்டு இந்த நீயா நானாவோட அந்த மும்மொழி கொள்கை எபிசோட எதனால வந்து ஸ்டாப் பண்ணாங்க, நாங்கெல்லாம் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
டக்குன்னு பார்த்தா மீன் குழம்பு சமைக்கிறது எப்படி, தோசை சுடுறது எப்படி, அந்த மாதிரியான ஷோ வந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான தொடர்ந்து விமர்சனங்கள் வந்துட்டே இருக்கு. ஸோ நீங்கள் அதில் ஒரு ஆளாக இருக்கும்போது உங்ககிட்ட கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணலாம், என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு. நிறைய விமர்சனங்கள் வருது, உள்ள வந்துட்டு பாஜக காரங்க வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்களா, இல்லை திமுகவை சேர்ந்தவங்க வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன ஆச்சு சார் அங்கே? ஃபர்ஸ்ட்
நான் neeya naana பற்றி எல்லாருக்கும் தெரியாத உண்மைகள்லாம் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ என்னை வந்து முதல் நாள் மார்ச் முதல் ஃபஸ்ட் தலைவர் பிறந்தநாள் அன்னைக்கு கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மூணாந்தேதி இன்டர்வியூன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நான் எந்த சேனலுக்குமே சொல்லலை, ஸோ உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்கிறேன், சரிங்களா? மூணாந்தேதி வந்து eleven to ஃபைவ் தேர்ட்டி ஷூட்டிங் நாங்கள். நான் வந்து சிறப்பு விருந்தினர் கடைசியாக அந்த ரெண்டு சைடும் பார்த்து சம்மரைஸ் பண்ணுறது தான். ஸோ அதனால் நான் ஒரு டூ தேர்ட்டி த்ரீ வாக்கில் போயிருந்தேன். போகும்போதே நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் ஏழு மணிக்கு கிளம்பணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு இங்கிலீ ஆங்கில ஊடகம்லாம் இருந்தது. ஸோ அது வந்து ஃபிலிம் ஸ்டுடியோவில் தான் நடக்கும். இங்கேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகிறதுக்கே ஒரு ஒன்றரை மணி நேரம். ஸோ அதனால் அங்கேருந்து ஏழு மணிக்கு கிளம்பி ஆகணும். கரெக்டாக சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் கிளம்பிட்டேன். ரெண்டு சைட்லேயும் ஐம்பது ஐம்பது கிரிக்கெட் அப்ராக்சிமேட்டாக இருந்தாங்க நமக்கு ஸ்டுடியோ ஸோ ரெண்டு சார் ரெண்டு தரப்புலேருந்து மக்கள் பேசினாங்க. ஸோ அவங்க பேசினதெல்லாம் நான் அப்புறம் கேட்டேன். ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி இருக்கும். எனக்கும் அனந்தன் ஐயா சுவாமிக்கும் டைரக்ட் டிபேட் நடந்தது. அதில் ஒரு சில பாயிண்ட்லாம் வச்சார். அந்த பாயிண்ட்டுக்கு ரிபட்டல் கொடுத்தா, அப்புறம் நான் வச்ச பாயிண்ட்டுக்கு அவர் ரிபட்டல் கொடுத்தாரு. ஆனால் நான் உண்மையை சொன்னேன், நான் நீதியை கேட்டேன், அவ்வளோதான். இப்போ அதுக்கப்புறம் இவர் கோபிநாத் வந்து ரொம்ப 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 நியூட்ரலாக தான் இருந்தார். என்ன கூட வந்து திமுக அதெல்லாம் பேசக்கூடாது, பாஜகன்னு பேசக்கூடாது. பாஜக சொன்னார், நீங்கள் திமுக பாஜக அதிமுகலாம் பேசக்கூடாதீங்க, பொதுமக்களாக தான் நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து வெளிநாட்டில் வந்து மூணு நாலு நாட்டில் இருந்திருக்கீங்க, இங்கேருந்து போபாலில் போய் பொறியியல் படிச்சிருக்கீங்க, அங்கே போய் தான் மூணு ரெண்டு மொழி கொள்கையில் படித்தவங்க. அதே மாதிரி தான் அனந்தன் ஐயா சுவாமிக்கும் சொன்னார், நீங்களும் வந்து ரெண்டு மொழி கொள்கையில் படிச்சவர், வெளிநாட்டுக்கு போனீங்க, அப்புறம் அங்கே போயிருக்கீங்க, ஸோ அதனால இன்டர்ல டேரக்டராக இருந்தீங்க, ஸோ அதை வச்சு தான் உங்களை கூப்பிட்ருக்கோம், கட்சிக்கு உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு கட்சிக்காரன் நபர்கள் எதுவுமே எங்கள் சைடில் யாருமே இல்லை, சரிங்களா. ஐடி விங்க்கும் எனக்கு இதுக்கும் செஞ்சு சம்மந்தம் இல்லை. நேராக விஜய் டிவிலேருந்து தான் கூப்பிட்டாங்க. எனக்கு முந்தானே தெரிஞ்சு தான் என் அணியில் இருக்கிற நண்பர்களே கூப்பிட்டாங்க, நீங்கள் தான் போனீங்களா அப்படின்னு. அதனால் பாஜக ஒரு சில நபர்கள் சொல்கிறேன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அவங்களாம் வந்து விளம்பரத்துக்காக சொல்கிறது, அவங்களுக்கு விளம்பரம் தேவை, அதனால ஏதோ ஒரு பொய்யை சொல்லிட்டு போகலாம். ஆனால் விவாதம்ல வந்து இப்போ நான் என்னன்னா, ஒரு சப்ஜெக்ட் இருக்குன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஈக்குவல் டூன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா, அதான் உண்மை. One plus one equal to three நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அப்படின்னா நீங்கள் தான் அதை ப்ரூவ் பண்ணணும். ஒன் சைடடாக போகுதுன்னா நீங்கள் எங்களுக்கு நீதி தரலன்னா ஒன் சைடாக தான் போகும். ஏன்னா இந்த டிபேட் எங்கே முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், மும்மொழி கொள்கை, இந்த பிரச்சனை மும்மொழி கொள்கையே கிடையாது. மும் என்இபி நாங்கள் தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலங்கிறதா முதல் பிரச்சனை. மூணாவதாக வர பிரச்சனை தான் மொழி. என்இபியை நாங்கள் ஏன் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்னு முன்னாடியே சொல்லியாச்சு. அது நீங்கள் சட்டமாக கூட ஏற்றல, ஒரு பாலிசியாக போட்டிருக்கீங்க, வேணுங்கிற மாதிரிலாம் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து அதில் நிறையா விஷயம் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம். நிறையா விஷயம் நீங்கள் அஞ்சாவதுலேயே பப்ளிக் எக்ஸாம் நடத்தணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஒன்றிய பாஜக அரசு வந்து இரநூத்தி முப்ப முப்பதாம் ஆண்டுக்குள்ளார ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சாரி ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளார ஜிஆர் வந்து ஐம்பது சதவீதம் ஆக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே நம்ம அதை ஆக்கியாச்சு. அதனால இருபது வருஷம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம நம்ம என்இபி ஃபாலோ பண்ணால் பின்னாடி போயிடும். ஆனால் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா எங்களுக்கு வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கோடி எதுக்கு சர்வ சமக்ர சிக்ஷா அபியான் தர வேண்டிய காசு தர மாட்டேன்னு சொல்கிறீங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. சமக்ர சிக்ஷா அபியான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டது. அது ஏதோ அன்னதானம் நம்ம கொடுக்கல ஒன்றிய பாஜக அரசு, நம்ம நம்ம மக்கள் தமிழ்நாடு மக்களோட வரி பணத்தை அந்த காசு தரல. அதனால தான் நம்ம போராட்டம் ஆரம்பித்தோம். அதில் நம்ம குறிப்பாக மும்மொழி கொள்கையும் தேவையில்லை, இங்கே ரெண்டு மொழி கொள்கை இருந்தால் போதுங்கிறோம். ஸோ இதை நீங்கள் எப்படி டிஃபெண்ட் பண்ணுவீங்க? நான் கேட்குற கேள்வி, எதனால நீங்கள் எங்களுக்கு தரமாட்டேங்கிறீங்க? ஒன்று, இந்த நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு தேசிய மொழியே கிடையாது. இந்த நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு தேசிய மொழியே கிடையாது. எல்லா தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் எல்லா மொழிக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதனால ஹிந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கணும். மூணாவது, மா இது வந்து ஒரு ஃபெடரல் கண்ட்ரி, மாநில சுயாட்சி ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது ஏன் ஒரு மும்மொழி கொள்கை எங்க குழி வந்து இங்கே நுழைக்கிறீங்க. தமிழ்நாட்டில் ரெண்டு மொழி கொள்கை இருக்குது, மாணவர்கள் சிறப்பாக அதை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஹிந்தி யாரோ படிக்கணும்னா இப்போ யார் வேணாலும் போய் படிச்சுக்கலாமா, யாரும் தடுக்கிறது இல்லையே. ஸோ அப்படிங்கிறதா நம்ம நிலைப்பாடு. இதுக்கு அவங்க கவுண்ட் கவுண்டராக ஆர்கியூமெண்ட் வச்சாங்க. நான் என் உதாரணம் சொன்னேன், சார் நான் ரெண்டு மொழி கொள்கையில் தான் படித்தேன். ஆனால் நான் போபாலுக்கு போகிற சூழல் வந்தது மூணே மாதத்தில் அங்கே போனேன், மக்கள் பேச கேட்டு ஹிந்தி கற்றுக்கிட்டேன். அங்கேருந்து நிறைய பேர் சொன்னாங்க எங்கள் சைடில், சார் நானும் அப்படி தான் நொய்டா எனக்கு விப்ரோவில் வேலை கிடச்சி நான் போனேன் உடனே ரெண்டே மாதத்தில் ஹிந்தி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு. என்னோட கமெண்ட் யூடியூப் வீடியோஸ்லேயும் அந்த கமெண்ட் வந்திருக்காங்க. நான் வந்து தாய்வானில் ஒருத்தர் நான் வேலைக்கு போனேன், ஆறே மாதத்தில் சைனீஸ் கற்றுக்கிட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் நான் அதுக்கப்புறம் ஜெர்மனியும் சாரி ஆஸ்திரியாவும் ஃப்ரான்ஸும் போனால் ஜெர்மனும் ஃப்ரெஞ்சும் கற்றுட்டாங்க இருந்ததுனால. ஸோ அதனால் நான் என்ன சொன்னேன்னா, ஒருத்தர் ரெண்டு மொழி தெரிஞ்சால் போதும், மீதி வந்து உங்களுக்கு மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இல்லை மற்ற சப்ஜெக்ட்ஸ் ஸ்ட்ராங், கோர்ஸ் சப்ஜெக்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும்.
சார், அதே மாதிரி சமூக வலைதளங்கள்ல போகும்போது இதுல வந்துட்டு தமிழ் சார்ந்து பேசுறதுல வந்து முழுக்க முழுக்க தி திமுக ஆட்கள் மட்டும் இருந்தாங்க. ஹிந்தி சார்ந்து பேசுற இடத்துல முழுக்க முழுக்க பாஜக ஆட்கள் இருந்தாங்க. இது வந்து தமிழ் வெர்சஸ் ஹிந்தி மாதிரி கிடையாது, திமுக வெர்சஸ் பாஜக மாதிரி தான் அங்க ஒரு விஷயம் நடந்துச்சுன்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு நிறைய பேர் வந்து போட்டாங்க.
யார் சொன்ன சமூக வலைத்தளங்களை அது போடுறது பாஜக. ஸோ பாஜக என்ன நினைக்கிறான்னா, யார் யாரெல்லாம் வந்து இரண்டு மொழி கொள்கை ஆதரிக்கிறாங்களோ அவங்க திமுக காரனும், யார் யாரெல்லாம் மும்மொழி கொள்கை ஆதரிக்கிறாங்களோ அவங்க பாஜக காரனும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி எட்டு சதவீத மக்கள் வந்து இரண்டு மொழி கொள்கை தான் வேணும்னு நினைக்கிறாங்க. பாஜக ஓட்டு போடுற நோட்டா ஒரு சதவீத நோட்டாவை சேர்ந்த மக்கள் மட்டும்தான் மும்மொழி கொள்கை வேணும்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் கொஞ்சம் அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிற ஒரு சில சமூக பொருளாதார புரிதல் இல்லாத இருக்கிற ஒரு சில நபர்கள், அவ்வளவுதான். இதுல வந்து திமுகவோ அதிமுக கிடையாது. நம்ம அரசியல் கட்சி தி தமிழ்நாடு அரசு என்பதுக்கும் திமுக கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை. இப்ப திமுக கட்சி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா தமிழ்நாடு அரசோட பிரதிநிதிகள், சரிங்களா, எம்எல்ஏவை நான் சொல்றேன், அவங்க வந்து யாரை பிரதிபலிக்கிறாங்க, யார் குரலை சட்டமன்றத்தில் பிரதிபலிக்கிறாங்க? மக்கள் குரல். ஸோ மக்கள் குரல் வந்து இரண்டு மொழி கொள்கை வேணுங்கிறதுனால தான் நாங்கள் ரெண்டு மொழி கொள்கையை சட்டமன்றத்தில் நாங்கள் கொண்டு வரோம். ஸோ அதனால இதுக்கும் கட்சிக்கும் என்ன சம்பந்தம், அரசியலுக்கு என்ன சம்பந்தம்?
அதே மாதிரி இப்ப பாஜக சார்ந்த அலிஷா அப்படின்ற ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. ஒன்னாம் தேதி இந்த நிகழ்ச்சி நடக்குது, என்னையும் கூப்பிட்டாங்க, நான் போகல.
ம்
அது முழுக்க முழுக்க திராவிடர்களால வந்து உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, அவங்க தான் ஸ்கிரிப்ட்ல இருந்து எல்லாமே மேக் பண்ணி கொடுத்தாங்க.
ம்
தமிழ் வெர்சஸ் ஹிந்தின்ற மாதிரி தான் இது போச்சு, மும்மொழி கொள்கைன்ற மாதிரி கொண்டு போகவே இல்லை. முழுக்க முழுக்க அவங்களே ஒரு ரெண்டு பேரை செட் பண்ணி ஒரு பொண்ணை பேச விட்டு அதுக்கு அவங்க அப்பா பதிலடி கொடுத்து.
சார் அதெல்லாம் வந்து நான் போகல. ஏன்னா பா தமிழ்நாட்டில் அறுபத்தி மூணு கட்சி இருக்குது, சரிங்களா. அந்த அறுபத்தி மூணு கட்சியில் ஒரு கட்சி தான் பாஜக. ஒரு மெயின் அஞ்சு கட்சி ஆறுல கட்சிகள் வரல, திமுக, அப்புறம் அதிமுக, அப்புறம் காங்கிரஸ், அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அப்புறம் கம்யூனிஸ்ட்டு, அது அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த மாதிரி ஒரு ஏ ஒரு பத்து கட்சிகள் வருது. இருபதாவது இருபத்தஞ்சாயிரம் தான் இருக்கும், சரிங்களா. இப்போ பாஜக வந்து ஓட்டு சதவீதம் ரெண்டு ரேஞ்சில் வந்துருக்குன்னா அது பாஜக வந்ததில்லை. பாஜக இன்னைக்கும் தனிச்சு நின்னா ஒரு இந்த தடவை தேர்தல் நாளைக்கே வச்சிங்கன்னா ரெண்டு சதவீதம் கூட வராது. அதனால அந்த கட்சி வந்து திமுகவோட ஐடி விங்கோட சின்னது.
நீங்கள் சொன்ன பாஜக கட்சி தமிழ்நாட்டில் திமுகவோட ஐடி விங்கோட சின்னது. எங்கள் அணி எங்கள் கட்சியில் ஒரு முப்பது அணி இருக்குது, சரிங்களா? அது எங்கள் எங்கள் கட்சியில் ஒரு அணிக்கு மாதிரி தான் சமம். அப்படி இருக்கும்போது அந்த கட்சி தலைவர் பேரே எங்களுக்கு அவ்வளோவா பெருசாக தெரியாது. அந்த கட்சியில் இருக்கிற நூறாவது ஆளை பற்றி நீங்கள் கேட்டு அதுக்கு நான் ஏன் பதில் சொல்லி அதை ஏன் நான் ப்ராப்ளம் அடைய வைக்கணும்?
இல்ல சார், அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு பக்கமா போட்டது உண்மையா பொய்யா
சார் யார் வேணாலும் என்ன வேணாலும் சார் இல்லை சார் பதில் சொல்லலாம் சார். இப்போ நீங்கள் வந்து அதிமுக எடப்பாடி சொன்னார்னு சொல்லுங்கள், இல்லை பாஜக பாரத பிரதமர் அவரு சொன்னார்னு சொல்லுங்கள், பிஜேபி நேஷனல் பிரசிடென்ட் சொன்னார்னு சொல்லுங்கள். தமிழ்நாடு பாஜகவே அறுபதாவது கட்சியில் ஏதோ ஒரு கட்சி, ஏன் நீங்கள் அதுக்கு இன்னும் கார்த்தி, நடிகர் கார்த்தி ஒரு கட்சி வச்சிருக்காருல்ல, அந்த கட்சியை பற்றி கேளுங்க, கார்த்தி என்ன சொன்னார்னு சொல்லுங்க. இவங்க அப்பா ஒரு கட்சி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா, சிலம்பரசனோட அப்பா வச்சிருக்காரு இல்லையா, அவர் என்ன சொன்னாரு? எதுக்கு அந்த அந்த மாதிரி ஈக்குவலான கட்சி தான் இந்த கட்சியும் தமிழ்நாட்டில். அதெல்லாம் நூறாவதா இருக்க ஆளை பற்றி ஏன் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க? அட்லீஸ்ட் தலைவரை பற்றி அதை கேட்டிங்கன்னா அந்த கட்சி ஏதோ யோசிச்சு சொல்லலாம். எதுக்கு தேவையில்லாத நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கணும் சொல்லுங்க.
சார்?
உங்களுக்கும் நேரம் முக்கியம், மக்களுக்கும் நேரம் முக்கியம்.
எதனால ஃபர்ஸ்ட் இந்த, ஏன்னா ஒன்னாம் தேதி நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஒன்னாம் தேதி வந்துட்டு ஷோ ஷூட்டுன்னு சொல்லிட்டு மூணாம் தேதி ஆரம்பிச்ச ஒரு இதை எதனால டெலிகாஸ்ட் பண்ணல சார் இப்போ? ஏன்னா நீங்களும் அதுல இருப்பீங்க, உங்கள்கிட்டயே சொல்லியிருப்பாங்க இந்த டெலிகாஸ்ட் ஆகுது ஆகல, ஏன்னா நீங்க அதை பத்தி விசாரிச்சிருப்பீங்க.
ம்
என்ன காரணம், எதனால இப்போ டெலிகாஸ்ட் ஆகல?
சார் டெலிகாஸ்ட் ஆகாததுக்கு காரணம் வந்து ஒரே ஒரு காரணம் தான், அழுத்தம் தான். எதனாலனா neeya naana issue தான் வந்து விஜய் டிவிக்கு ப்ராஃபிட்டபிள் ஷோ. தமிழ் என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் ஒன் ஆஃப் the profitable ஷோஸ்னா neeya naana. So ஒரு ப்ரைவேட் சேனல் வந்து ப்ராஃபிட்லாம் நடத்துகிறாங்க, உங்களுக்கு எதுவும் நன் வந்து ஃப்ரீயாக நடத்துறது இல்லை, என்ஜிஓ கிடையாது. ஸோ அவங்க வந்து அதுவும் இந்த 3 language policy வந்து தமிழ் சேனல் டிபேட்லேயே எப்போ இருபதாயிரம் வியூ தான் வரணும், அதுக்கு நாற்பதாயிரம் வியூ வருது, இல்லை ஒரு ஐம்பதாயிரம் வியூ வருது. அப்படி இருக்க சூழ்நிலையில் இதை ஏன் அவங்க போடாமல் இருக்கணும்? ஏன்னா நார்மலாக இருபதாயிரம் வியூ வருது, ஐம்பதாயிரம் வருது. ஸோ இதுக்கோட viewership, regular viewership neeya one க்ரோர்னா அது டூ க்ரோஸ் வந்துருக்கும். ஸோ அழுத்தத்தை தவிர வேறு எனக்கு தெரிஞ்சு எந்த காரணமும் இருக்க மாதிரி தெரியல. ஒன்றிய அரசு அழுத்தம் தான். ஏன்னா ஒரு நியூஸ் சேனல் வந்து பிளாக் பண்ணாமா பிளாக் பண்ண முடியாதுங்கிறது ஒன்றிய அரசு தான் இருக்குது. நம்மளே விகடனுக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். ஒரு கார்ட்டூனுக்காக வெப்சைட்டை பிளாக் பண்ணாங்க. என்டிடிவி ஒரு நாள் பிளாக் பண்ணியிருந்தாங்க அவங்க நண்பர் மோடியோட நண்பர் வாங்குறதுக்கு முன்னாடி. அதே மாதிரி ஏஷியா நாட்டை பிளாக் பண்ணியிருந்தாங்களா, கேரளாத்தில் ஒரு சேனலை பிளாக் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு நாள். அந்த மாதிரி அவங்க அழுத்தம் கொடுத்ததுனால தான் நிறுத்தியிருப்பாங்க. கூட என் கூட பங்கு பெற்றவங்க, நான் சிறப்பு இருந்தால் போனால் மற்ற பார்ட்டிசிபென்ட்ஸில் கேட்டபோது நாங்கள் கேட்டோம் சார், அவங்க வந்து சொன்னது வந்து பாம்பேலேருந்து அழுத்தம் வந்ததாக சொல்கிறாங்க, பாம்பேக்கு வந்து டெல்லியிலேருந்து பிஎம்ஓலேருந்து ஃபோன் வந்ததாக சொல்கிறாங்க சார் அப்படின்னாங்க. நமக்கு டேரெக்டாக அதெல்லாம் வெரிஃபை பண்ண முடியாது. ஆனால் அவங்க சொன்னதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன்.
ஓ, அங்கங்க பிரான்ச் பிரான்ச்சா வருது.
ஆனால் ஆனால் டெல்லியில் இருக்கிற ஆனால் டெல்லியில் இருக்கிற டிவி ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, நியூஸ் ஜேர்னலிஸ்ட், சாரி தரணி உங்களுக்கு என்னால் நிறையா நேரம் தர முடியல, இல்லை நாங்கள் வந்து பேனல் ஏன் நீங்கள் பாஜகலேருந்து மூணு பேரும் திமுக சார்ந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் வைக்கிறீங்க அப்படின்னா, இல்லை நாங்கள் அப்படி பேலன்ஸாக வச்சா எங்களுக்கு பிஎம்லேருந்து டேரெக்டாக ஃபோன் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது விஷயம் எனக்கு ஆத்தென்டிக்காக தெரியும், ஜேர்னலிஸ்ட் சொல்லியிருக்காங்க, national national media journalist. So அதனால இந்த மாதிரி அழுத்தம் வந்திருக்கிறது நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அப்படி பார்த்தா கோபிநாத் அவர்களுக்குமான ஒரு சில விமர்சனங்களும் வருது நிறைய. கோபிநாத்தை வந்து எச்சரிச்சாங்க, இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா கோபிநாத் கிட்டே பேசினதா வந்துட்டும் ஒரு சில கருத்துக்களும் வருது.
பிஎம்ஓலேருந்து பேசியிருக்கலாம். ஏன்னா நிறைய ஜேர்னலிஸ்டே கூப்பிட்டு நேராக பிஎம்ஓலேருந்து ஃபோன் வந்து பேசுகிறாங்க.
நான் ஆங்கில ஊடகத்துலேருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, ஒரு தினசரி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு பத்து பதினஞ்சு விவாதம் வரைக்கும் போவோம் ஒரு நாளைக்கு. ஒரு மாதத்துக்கு மினிமம் நூறு விவாதம் போயிடும் எல்லா இங்கிலீஷ் சேனல்லையும் திமுக தரப்புலேருந்து. ஸோ அங்கே நான் ஜேர்னலிஸ்ட் கொஞ்சம் பேர் பழக்கம். என்கிட்ட சொன்னது வந்து பிஎம்ஓலேருந்து நிறைய ஃபோன் வருது அப்படிங்கிறது இயல்பாக சொல்லியிருக்காங்க.
அப்போ இதை பார்க்கும்போது சார் உங்களுக்கு என்ன தோணுது? ஏன்னா ஒரு தனியார் சேனல்ல ஒரு விஷயங்கள் பொதுவா பொதுமக்களுக்கு சேரணும்னு சொல்லி ஒரு விஷயம் பண்றாங்க, அதையும் இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு சில இது பல பேரோட உழைப்பு, இது என்னதான் ஒரு கண்டென்ட்ன்றதை தாண்டி பல பேரோட உழைப்பை இப்படி அமுக்கி வைக்கிறதுன்றதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்போ மொத்தமாவே தடை செஞ்சு நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிறது.
சார் ஒரு ரஷ்யாவில் இருக்க மாதிரி தான். ரஷ்யாவில் வந்து என்ன ஒரு how to lose a nation எக்கல் தும்மல் கொரோனா ஒருத்தவங்க புக் எழுதியிருக்காங்க. டர்க்கிஷ் ரைட்டர். டர்க்கிஷ் நாடு எப்படி ஜனநாயக நாடாக இருந்து ஒரு சர்வாதிகார நாடாக மாறுச்சுன்னு. ஸோ அவங்க சொல்கிறத ஒரு ஏழு ஸ்டெப் கொடுத்துருப்பாங்க. அதில் அந்த ஸ்டெப் ஒவ்வொன்றா எங்கள் இந்தியாவில் நடந்துகிட்ருக்கு. இன்ஸ்டிடியூஷன்ஸை கேப்சர் பண்ணாங்க. இப்போ வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் மீடியா சுதந்திரம் இருக்கக்கூடாது. பாஜக என்ன கருத்து ம மக்கள் மனசை திணிக்கணும்னு நினைக்கிறோம், அதான் திணிக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது அப்படி நடக்கிறது இல்லை. அதனால் த தமிழ்நாட்டில் எப்படி எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு மக்கள் குரல் ஒலிக்கிறதோ, ஒரு நியூட்ரலான குரல் வருதோ, அதை வந்து முடக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அவ்வளோதான் விஷயம்.
சார், ஒருவேளை இந்த நிகழ்ச்சி வெளியே வந்திருந்தா இது மக்கள்கிட்ட எப்படி போய் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் சார் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா உண்மையாக போய் சேர்ந்துருக்கும் சார், உண்மையாக போய் சேர்ந்துருக்கும், ரெண்டு சைடு தரப்பு வந்திருக்கும். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நியூட்ரலாகவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரொபகேண்டா, ஒரு ஃபேக் ப்ரொபகேண்டா மட்டும்தான் ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னு கேட்குறாங்க, சொல்கிறாங்க.
ஒரு ஒரு ஒருதலை பட்சமாவே
பொய் செய்திகள் மட்டும்தான் போகணும். இப்போ அவங்கள அவங்கள மோதியை கட்டு அப்பா neeya naana issue எப்படி நடக்கலாம்னு கேட்டால் என்ன சொல்லுவார், ஹமாரே ஆத்மிக்கோ பெட்தா போனோ சைட் அப்படிம்பா. ரெண்டு சைடும் எங்கள் ஆளுங்களை உட்கார வை அப்படின்னு உட்கார வைக்க சொல்லிட்டு ரெண்டு சைடும் அவன் வந்து நல்ல வேலிட் பாயிண்டாக கொடுப்பான். இவன் ஸ்லீப்பர் செல்லாக இருக்கிற பாஜகக்காரன் இரண்டு மொழி கொள்கைக்கு தப்பான பாயிண்டாக கொடுப்பான். ஸோ மக்கள் மைண்ட் வந்து ஒரு ப்ரொபகேண்டா ஸ்ப்ரெட் பண்ணுறது. எதனால மூணு மொழி கொள்கை சிறப்பு, எப்படி நார்த் கொரியாவில் ப்ரொபகேண்டா நடத்துகிறாங்க, ரஷ்யாவில் ப்ரொபகேண்டா நடத்துகிறாங்க, நாசி காலகட்டத்தில் ஜெர்மனியில் நடத்துனாங்க, அந்த மாதிரி ஒரு ப்ரொபகேண்டா நடத்தினா மோடி வந்து கைத்தட்டுவார். இது நியூட்ரலாக ஒரு ஷோ இருந்தால் அது அவங்களுக்கு பிடிக்காது.
ஒருவேளை பாஜக எதிர்பார்த்த ஒரு விஷயம் வெளியே வராதத இப்ப இவர் போய் சொல்லிருப்பார்ல சார், எப்படி இவர் வந்து இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டாருன்னா ஆனந்த ஐயாசாமி
சார் பாஜக கட்சியில் எவனுக்கு தமிழ்லாம் தெரியாது சார், இவனுங்க போய் சொல்கிறது தான்.
இல்ல சார், இப்ப ஆனந்த ஐயாசாமி வெளியே போய் சொல்லியிருப்பாரு இந்த நிகழ்ச்சி இதை நோக்கி தான் போச்சு, இந்த மாதிரி தான் போச்சு,
அதுதான் அதான் ஆனந்த் அய்யாசாமி அவெல்லாம் சொல்லியிருக்க மாட்டான். ஆனால் நமக்கு ஃப்ளாப்னா நம்ம பிளான் சக்ஸஸ் ஆகலன்னு ஸ்ரீதர் வேம்பு சொல்லியிருக்கலாம். அவருக்கு பிஎம்மோட தொடர்பு இருக்குது. ஏன்னா அதனால அந்த தொடர்பு இருக்கிறதுனால அவங்க ஒரு பேச்சை கேட்டுட்டு நமக்கு ரொம்ப அகைன்ஸ்ட் ஆகும், நியூட்ரலாக இருந்திருக்கு ஷோ அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணியிருக்கலாம்.
ஒருவேளை அந்த மாதிரி கூட போய்.
ஆமாம்.
ஆனா கட்சி சார்ந்த ஆட்கள் எத்தனை பேர்?
ஆனால் என்கிட்ட தனியாக கேட்டிருந்தா வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு பாயிண்ட் நானே சொல்லியிருப்பேன் மும்மொழி கொள்கைக்கு. ஏன்னா ஆ அவங்க கேட்கல.
ஓ, நீங்க எடுத்து கொடுத்துருப்பேன்னு சொல்லி.
ஏன்னா அப்போ தான் நான் விறுவிறுப்பாக போவோம். ஆனால் மக்களுக்கு நம் நம்ம சைடு நியாயம் இருக்கிறதா ஜெயிச்சிருப்போம். அதை விட நான் இன்டெல் கம்பெனியில் நான் ஹிந்தியில் தான் இன்டர்வியூ நடந்ததுன்னா பார்க்குறோம் சிரிக்க மாட்டானா? அது கோபிநாத்தா பேச சொன்னார், இல்லை நாங்கள் பேச சொன்னோமா, நீங்கள் அப்படி வந்து பேசுகிறீங்க?
ஆனா அந்த இடத்துல எதுவும் சர்ச்சையெல்லாம் எதுவுமே உருவாகலையா சார்? அந்த ஷோ முடிகிற வரைக்குமே அதை பத்தின ஒரு பூவாதாரம் இல்ல, இது வந்து ரிலீஸ் ஆகாது அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு இதுவுமே
ஆஹா ஆஹா ம் எதுவுமே இல்லை. என்கிட்ட வந்து ஒன்பதாம் தேதி வந்துரும் தான் சொன்னாங்க.
ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிறது மட்டும்.
நான் பிஸியாக இருந்தனால வந்துச்சா வரல எனக்கு எனக்கு தெரியல. உண்மையாக எனக்கு வந்துச்சா வரல எனக்கு கூட தெரியல. நான் இந்த போன புதன்கிழமை ஒரு பன்னெண்டாம் தேதி வாக்கில் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி என் ஆன்லைனில் தேடி பார்த்தேன், கிடைக்கல. சரின்னு அடுத்த வேலைக்கு போயிட்டேன். ஏன்னா அந்த புதன்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் அது பன்னெண்டு பதினாலு டிபேட் கொடுத்துட்டு இருந்தேன் நான். அந்த சுவாரஸ்யமாக விஷயங்கள் போயிட்டு இருந்தால சனிக்கிழமை ட்விட்டர் போஸ்ட்டை பார்த்தேன், ஒரு ஜேர்னலிஸ்ட் போட்டிருந்தார், அரவிந்த் குணசேகர்னு நினைக்கிறேன். அதை பார்த்து தான் வந்து எனக்கு வந்து ஓ வராது போல் அப்படின்னு தெரிஞ்சது.
அதுக்கு அடுத்து இது மேபி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏன்னா இப்ப நம்ம நிறைய விஷயங்கள் அது நடந்தது எல்லாத்தையும் நீங்க அதிகபட்சமா சொல்லிட்டீங்க, ஒரு எழுபது சதவீதம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டீங்க. ஒருவேளை இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? இதுக்கப்புறமாச்சும் அடுத்து வரப்போற வாரங்கள்ல மேபி வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா இப்ப நீங்க பார்த்த வரைக்கும்?
அது எனக்கு தெரியல சார், அது எனக்கு தெரியல. ஆனால் தமிழ்நாடு மக்கள் போராட்டம் பண்ணி வேணும்னு கேட்டால் மோடி அரசாங்கம் அதுக்காக பண்ணி தான் ஆகணும்னு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆனா கன்ஃபார்ம் மோடி அரசாங்கம் தான் இதை வந்து ஸ்டாப் பண்ணிருக்கு.
நூறு சதவீதம் என்னோட கணிப்பு. இல்லைன்னா ஏன் போடாமல் இருக்கணும்? ஒரு ப்ராஃபிட்டபிள் ஷோ ஏன் போடாமல் இருக்கணும்?
நீங்க சொல்ற மாதிரி ஒரு நல்ல டிஆர்பி உள்ள ஷோ சண்டே ஆச்சுன்னா ஒரு நல்ல ஓவர் ஷோனா அது neeya naana மட்டும்தான்.
ம் இப்போ நான் கேட்குறேன், இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல்ஸ் நடக்குது, ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபியோ வேர்ல்டு கப்போ, ஒரு சேனல் ஏன் போடாமல் இருப்பான்? அதை ஏன் போடாமல் இருப்பான்? கவர்மெண்ட்டே அதை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி நீ போடக்கூடாதுன்னு அழுத்தம் கொடுத்தா தான், ஏன்னா சேனலுக்கு ப்ராஃபிட் வரும். எவன்கிட்ட லைசன்ஸ் இருக்கோ அது போடாமல் இருப்பானா? அந்த மாதிரி தான் neeya naana ஷோ. அந்த ஒன் ஹவர் நல்லா போவாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் காசு வரும்.
ஆனா சார் எனக்கு ஒரே ஒரு டவுட் சார், இப்போ
விஜய் டிவிக்கு பிக் பாஸ்லாம் கூட லாஸ்ட்டில் போகுதுங்கிறாங்க. இதுதான் நல்லா ப்ராஃபிட் தர ஷோ, ஏன் அதை போடாமல் இருப்பாங்க?
ம் அதே மாதிரி ஒருத்தர் வந்து போட்டிருந்தாரு, கவர்மெண்ட் சார்ந்து இல்ல அரசு சார்ந்த ஒரு விஷயத்த வந்து இப்படி தனியார் சேனல்ல வந்துட்டு விவாதம் பண்ணி அதை ஒரு ஷோவா மாத்துனாங்கன்னா லைசன்ஸே வந்து புடுங்கிடுவாங்க, மேபி அதனால ஸ்டாப் பண்ணிட்டாங்களா?
அப்போல்லாங்க சார், யார் சார் இந்த மாதிரி முட்டா பசங்க? நான் பாராளுமன்றத்தில் இது டிஸ்கஷன் நடக்குது. பாராளுமன்றம் என்ன? மக்கள் குரல். இங்கே இருக்கிற நூறு ஒரு நூறு நூற்று கோடி நூறு கோடியே நாற்பது மக் நூறு நூற்றி நாற்பது கோடி மக்களை போய் அங்கே உட்கார வச்சு ஒரு டிஸ்கஷன் நடத்த முடியாது. அதனால் அந்த மக்கள் வந்து அவங்க பிரதிநிதி அனுப்புகிறாங்க, அவங்க குரலை அங்கே போய் பிரதிபலிக்கிறாங்க. அதனால் பால் ஒரு டெமோக்ரஸிக்கு வந்து டெமோ ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து எவ்வளோ டிஸ்கஷன் இருக்கோ அதெல்லாம் டிஸ்கஷன் நல்லது தான். ஸோ அதனால் வந்து ஏதோ பாராளுமன்ற டிஸ்கஷன் தான் நடக்கூடாதுன்னா ரஷ்யாவில் நடக்கூடாது, சைனா நடக்கூடாது, சர்வாதிகார நாடுகள் நடக்கூடாது, ஆனால் ஜனநாயக நாடுகள் நடக்கும்.
ஸோ இவங்களே இந்த பக்கம் வந்துட்டு எதிர்ப்புன்ற மாதிரியும் போட்டுக்கிறாங்க, அந்த பக்கம் வந்துட்டு இதுவுன்ற மாதிரியும் காமிச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ இது மொத்தமாவே இந்த பாஜக காரர்கள் செய்யற ஒரு விளையாட்டுன்றதை அப்ப சொல்லி ஆகணும்.
ம் ஆமாம்.
ஓகே ஓகே சார், நன்றி சார், thank you sir, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க.
Thank you thank you thank you.
so Maybe வந்துச்சுன்னா நம்ம பார்த்துட்டு வந்து நான் அதை சார்ந்து இன்னும் நம்ம வந்து விரிவாக பேசலாம் சார் அதை பற்றி.
ம் கண்டிப்பாக.
Okay sir, thank you sir.
நன்றி நன்றி நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.